ஆவி பிடிக்கிறதும் கரெக்டான முறையில கரெக்டான வழியில பிடிக்கணும். சும்மா நானும் ஆவி பிடிச்சேங்கிற கடமைக்கு ஆவி பிடிக்காம இந்த ப்ராசஸ்ல பண்ணுங்க, நல்ல ரிலீஃப் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு ஒன்று ஒன்றரை லிட்டர் தண்ணி அடுப்புல நல்லா கொதிக்க வச்சிடணும். ரோலிங் பாயில்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சும்மா வார்ம் வாட்டர்ல காத்தே வராதல போய் ஆவி பிடிச்சா யூஸ் கிடையாது. ஸோ நல்ல ரோலிங் பாயில் வாட்டர், அதுல மருந்துன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த கார்வால் பிளஸ் இல்லாட்டி நிறைய ஆவி பிடிக்கிற மாத்திரைகள் இருக்கு, அதை லேசா ஓப்பன் பண்ணி ஸ்குவீஸ் பண்ணி விட்டு பிடிக்கலாம். இல்ல அதை விட பெஸ்ட்னு பாத்தீங்கன்னா இயற்கை வழியில one or two drops eucalyptus oil போடலாம், அந்த நீலகிரி தைலம்னு சொல்றோம்ல அது. இல்லாட்டி நொச்சி இலை, நொச்சி இலை சைனஸ்க்கு அருமருந்துன்னு சொல்லலாம். ஸோ நொச்சி இலையை பறிச்சு போட்டு அந்த அடுப்போட பாய் பாயில் பண்ணும்பொழுதே அந்த இலையும் போட்டு சேர்த்து பாயில் பண்ணிக்கலாம். If at all needed கொஞ்சம் கற்பூரவள்ளி, துளசி, வெத்தலை, கொஞ்சம் மஞ்சள் இதெல்லாமும் ஆட் பண்ணிக்கிட்டா, இதெல்லாத்தையும் விட மிக முக்கியமான ஸ்டெப்பு எப்படி பிடிக்கிறோங்கிறது. என்ன பண்ணுவாங்க நிறைய பேர் வாயில தான் காற்றை எடுப்பாங்க. அப்படி பண்ணக்கூடாது. வாயில எடுக்கிற காற்று லங்ஸுக்கு தான் போகும். அது இன்ஃபேக்ட் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் வேணா கிரியேட் பண்ணலாம். நாம மூக்கு வழியா சுவாசிக்கணும். ஏன்னா மூக்கு வழியா தான் சைனஸ்க்கு ட்ரெயின் ஆகுது, தலைபாரம் எல்லாமே போகும். ஸோ மூக்கு வழியா காற்றை உள்வாங்குங்க. Breathe in through your nose, breathe out through your mouth. So இதை கான்சியஸா பண்ணுங்க. மூச்சை உள்வாங்கும் பொழுது மூக்கு வழியாகவும் வெளியில விடும் பொழுது வாய் வழியாகவும் விடுங்க. இந்த மாதிரி ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் பண்ணா போதும். அதுக்குள்ள நான் வர்ற ஆவியும் நின்று போயிடும். இந்த கிரானிக் சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க இல்ல அடிக்கடி சளி பிடிக்கிறவங்கன்னா ரொட்டீனா கூட கடைபிடிக்கலாம். இதனால எந்த வித தப்பும் இல்லை. உங்க ஏர்பேக்ஸ் நல்லா வேலை செய்யும், ஸ்வெட் போர்ஸும் கிளாக் எல்லாம் இல்லாம கிளியர் ஆகும். ஸோ ஆவி பிடிக்கிறது தான் ஃபர்ஸ்ட் ஃபோர்மோஸ்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒண்ணு.